வணக்கம், இது thamizham வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தனக்கு கிடைத்த மைக் என்று சொல்லக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்தை காண்பித்து வேதனையுற்றாரா என்கிறது தான். அதுபோன்ற சீமான் வந்து மைக்கை காமித்து வேதனையுற்றார் அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி ஊடகம் வந்து தலைப்பு செய்திகளில் வந்து போட்டிருக்கு. அது உண்மையா அல்லது அதுக்கான காரணம் என்ன என்பது குறித்து பேச இருக்கிறோம். அதனூடாக நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்த நாற்பது தொகுதிகளிலும் வேட்புமனுவில் எந்தவித தயக்கமுமின்றி தேர்தல் ஆணையத்தால் வேட்புமனுவானது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வேட்புமனுவை மிகுந்த சிரத்தையோடு மிகுந்த கவனத்தோடு தாக்கல் செய்த நாம் தமிழர் கட்சியினுடைய அறிவார்ந்த வேட்பாளர்கள் அனைவருக்கும் எமது புரட்சி வாழ்த்துக்கள். உண்மையில் இந்த வேட்புமனு வந்து வேட்பாளர்கள் மட்டும் மெனக்கெட்டு செஞ்சாங்களா அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய வேட்பாளர்களினுடைய பங்கு முப்பது சதவீதம் என்றால் சற்றேறக்குறைய ஐம்பது சதவீதம் பங்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறைகள் பொறுப்படுத்தி செஞ்சது. கூடுதலாக அங்கே அந்தந்த களத்தில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் எல்லாம் இணைந்து இந்த சத்தியத்தையும் சாத்தியமான ஒன்றையும் நிகழ்த்தி இருக்கிறாங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அந்த இப்போ ஒரு சில, அதாவது எண்பதாண்டு பாரம்பரியம், ஐம்பதாண்டு பாரம்பரியம், நூறாண்டு பாரம்பரியம் உள்ள கட்சிகளே வந்து இணை வேட்பாளருக்கு என்ன கொடுக்கறது, டம்மி வேட்பாளருக்கு எப்படி போடுறது, வேட்புமனு தாக்கலும் போது என்னென்ன விடயங்களை கொண்டுட்டு வர்றது, இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு முக்கியமான வேட்பாளர் வந்து உறுதிமொழி பத்திரத்தை வந்து கொண்டுட்டு போகலை. இன்னும் சொல்லப்போனால் மத்திய தொழில்துறை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக, கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர்கள் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்ய போகின்ற அந்த நேரத்தில் உறுதிமொழி பத்திரம் என்கின்ற ஒரு பத்திரம் இருக்கா என்கின்ற கேள்வியை அந்த தேர்தல் ஆணையருக்கு முன்னாடி கேட்ட அந்த நகைச்சுவையான காட்சிகளெல்லாம் அரங்கேறியது. இதற்கு இடையில் இவங்களுக்கு வேறு செய்தியே இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் மீதும் சில செய்திகளை வச்சாங்க. அதாவது விருதுநகர் வேட்பாளர் திரு கௌசிக் வந்து அவருக்கு தமிழே படிக்க வைத்தார்ல அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் முற்றும் முழுதாக தவறு. அவர் மருத்துவத்தை படித்துட்டு வந்து இளம் வயதிலேயே இந்த கனமான ஒரு பா பாத்திரத்தை தாங்கும் பொழுது தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு முன்னாடி படிக்கிறதுல அவருக்கு சில சிரமங்கள் இருந்தது. அதன் பிறகு தேர்தல் அதிகாரி படிக்கும் பொழுது அவர் உடன் படித்ததை நம்ம எல்லாரும் பார்க்க முடிஞ்சது. அது இவர்கள் கட்டு கட்டிய கட்டு கட்டி விட்ட கதை என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியினுடைய அனைத்து தொகுதி வேட்பாளர்களினுடைய வேட்புமனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி, புரட்சிகர வாழ்த்துகளும் கூட. அவங்க தொடர்ந்து இது ஏன்னா வேட்புமனு ஏற்றுக்கொள்ளல் என்கிறது வந்து மிகப்பெரிய கட்டம். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு போகின்ற இடங்களெல்லாம் இவர்கள் வெறுக்கின்ற அல்லது செய்கின்ற சதியை தாண்டி வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படுவதே மிகப்பெரிய செய்தி. அண்ணன் வந்து கலந்தாய்வின் போது கூட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் நாற்பது தொகுதியிலையும் வேட்புமனுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் விரைந்து செஞ்சிட்டாலே பாதி வெற்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம பாதி வெற்றி அடைஞ்சிட்டோம், மீதி வெற்றி இன்னும் அடைய போகிறோம். இதற்கு இடையில் வந்து மிக முக்கியமான சில செய்திகள் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு ஆட்சி வரைவு அதாவது தேர்தல் ஆணையத்திற்கு, அதாவது தேர்தலை சந்திக்கின்ற நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தோ தேர்தலினுடைய வரைவை ஒன்று கொடுத்துருக்கு. அதாவது ஒன்றாவது பகுதியிலிருந்து, அதாவது ஒன்றாவது பக்கத்திலிருந்து எண்பத்தி நாலு பக்கங்களை உடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலினுடைய வரைவு. இந்த வரைவு என்ன அப்படிங்கிறதுனா, இந்த வரைவினுடைய முக்கியத்துவம் என்னென்னா, இதுவரை மாநில அரசு எதை எதையெல்லாம் கேட்க மறந்ததோ அல்லது எதற்கெல்லாம் எதிராக மத்திய அரசோடு மல்லு கட்டி இருக்க வேண்டிய அவசியம் இருந்ததோ அதை எல்லாத்தையும் தொகுத்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் வரைவு வந்து கொடுத்துருக்கு. குறிப்பாக அதில் செய்தி என்னென்னா, இந்த தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பாரத பிரதமர் எதிர்ப்பின் மீது காட்டிய ஆர்வம், அதன் பிறகு அவர் வந்து பாரத பிரதமரை வந்து வரவேற்க, மோடியை வரவேற்க விமான நிலையம் சென்று வெள்ளை கொடி காட்டிய, வெள்ளை கொடின்னு சொல்லக்கூடாது, வெள்ளை குடை காட்டிய அந்த படங்களெல்லாம் இதில் இடம்பெற்றிருக்கு. உண்மையிலேயே இது வந்து மிகப்பெரிய ரிவெஞ்ச். அதாவது அந்த வரைவு, அந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை பார்க்கும் பொழுது மிக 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 கைதேர்ந்த மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்குமான உறவின் நெருக்கம் என்ன, எந்தெந்த இடத்தில் மாநில அரசு மத்திய அரசோடு கைகோர்த்து நிற்க வேண்டும், எந்தெந்த இடத்தில் மாநில அரசு மத்திய அரசோடு விலகி இருக்க வேண்டும், எந்தெந்த இடங்களெல்லாம் மத்திய அரசு மாநில அரசினுடைய உரிமையை பறிக்கும், எந்தெந்த இடங்களெல்லாம் அது பறிக்க நினைக்கின்ற இடங்களில் நாம் எவ்வாறு சென்று தடை போட வேண்டும் என்பது குறித்து மிக அற்புதமான தெளிவான அந்த தேர்தல் வரைவை நாம் தமிழர் கட்சி வைத்திருக்கின்றது. அதுலேயும் வந்து அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம்னு நம்ம சும்மா சொல்லலை, உண்மையிலேயே மிக அற்புதமான செய்கையின் மூலமாக தான் நம்ம அதை சொல்கிறோம். அதில் வந்து சிம்பிள்லெஸ் எலெக்ஷன் அப்படிங்கிறது, அதாவது சின்னமில்லா எலெக்ஷன் குறித்து வந்து மிக தெளிவாக அந்த அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. கூடுதலாக பார்த்திங்கன்னா இந்த வாக்கு எண்ணும் இயந்திரம், அதாவது இவிஎம் மெஷினை வந்து ஒழிக்க வேண்டிய அவசியம் குறித்தும், வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டிய அவசியம் குறித்தும் நமது நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் வரைவில் கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி பக்கம் இருபத்தி ரெண்டில் வந்து மிக முக்கியமான ஒரு செய்தியை, ஒரு கருத்தை வந்து நாம் தமிழர் கட்சி தேர்தல் வரைவு அறிக்கையில் கொடுத்துருக்கு. அது என்னன்னா, இடைத்தேர்தல் என்கின்ற தேர்தல் முறை நீக்கம் அப்படிங்கிறது தான். இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக வேட்பாளர்கள் அறிவிப்பு பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தாங்க. இருந்தாலும் அதில் ஒரு சில சந்தேகங்கள், ஐயங்கள் இணையதளத்தில் ஓடுனதில் வந்து பார்க்க முடிஞ்சதுனால நம்ம அதை சொல்கிறோம். ஐந்து வருடம் கொண்ட ஆயுள் காலம் கொண்ட ஒரு தேர்தலில் ஒரு தேர்தலை சந்திக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ தன்னுடைய விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் அல்லது தனக்கு ஏற்படுகின்ற பதவி ஆசையின் அடிப்படையில் அல்லது தனக்கு இருக்கின்ற அதிகார திமிரின் அடிப்படையில் தான் வகித்த பதவியை எந்தவித தயக்கமும் இன்றி, எந்தவித கூச்ச நாச்சமும் இன்றி அந்த பதவியை வந்து துறந்து வேறொரு தேர்வுக்கு அல்லது வேறொரு வேறொரு போட்டிக்கு பதவி இடுகின்ற முறை, அதாவது போட்டியிடுகின்ற முறை இங்கே இருக்குது. எடுத்துக்காட்டாக விளவங்கோடு அந்த விஜயதாரணி அவர்களுடைய அந்த மாற்றத்தை நீங்கள் நினச்சிருப்பீங்க. அது மாதிரி விஜயதரணிங்கிறது வந்து இப்போ சமீபத்திய எடுத்துக்காட்டு. பல பேர் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் இரண்டு மாநிலங்களினுடைய ஆளுநர் பொறுப்பில் இருந்தவங்க இந்த இப்போது எம்பி தேர்தலில் வந்து ஆளுநர் என்கின்ற மிக பொறுப்பு வாய்ந்த பொறுப்பை விட்டுட்டு ஒரு எம்பி எலெக்ஷனில் வந்து நிற்கிறாங்க. அப்போது ஒரு இடைத்தேர்தல் வந்து திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது. ஒருவருடைய எம்எல்ஏ பதவியிலிருந்து எம்பி கனவுக்கு அவர் கனவு காணும் பொழுது அவருடைய பதவியை அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு போகிறாரு. இது வந்து அவருடைய சொந்த கணக்கு மட்டுமல்ல, அந்த தொகுதிக்கு தேர்தல் ஆணையம் என்கின்ற ஆணையத்தின் மூலம் தேர்தலை நடத்துவதற்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்கோம், அதன் அடிப்படையில் இதையெல்லாம் எப்படி நம்ம சரி செய்ய போகிறோம் என்பதன் அடிப்படையில் தான் இந்த வரைவு அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இடைத்தேர்தலில் பாதியில் அதனுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்கிறவர்களில் அந்த தொகுதியினுடைய மொத்த தேர்தல் செலவையும் அவங்க கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்த பிறகு அந்த இடத்திற்கு புதிதாக தேர்தல் நடத்துவதை விட்டுவிட்டு இரண்டு வாக்கு எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்தில் வந்த அந்த நபரை அந்த நபரை அந்த இடத்தினுடைய எம்எல்ஏவாகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினராகவோ மாற்ற வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான அதி அற்புதமான ஒரு தேர்தல் வரைவு அறிக்கையை வந்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்கு. கூடுதலாக இன்னும் நிறைய செய்திகள், ஆளுநருக்கு என்ன பதவி வரம்பு, குடியரசுத் தலைவருக்கு என்ன பதவி வரம்பு, ஆளுங்கட்சியின் மூலமாக நியமிக்கப்படுகின்ற ஆளுநர்களினுடைய வேலை என்ன, செயல் திட்டம் என்ன, இது குறித்தெல்லாம் மிக தெளிவாக அந்த எண்பத்தி நாலு பக்கத்தில் கொடுத்துருக்கு. கூடுதலாக தனித்தமிழீழ சோசலிச குடியரசு வந்து ஈழத்திற்குமான மட்டுமான நாடல்ல, தமிழ் இனத்திற்கான நாடு என்பதை தன்னுடைய ஆட்சி வரைவில் வந்து நாம் தமிழர் கட்சி பதிவு செஞ்சிருக்கு. அதே போல் ஏழு பேருக்கான விடுதலை முழுமையை பெறாமல் இருக்குது. அந்த முழுமை பெறாத விடுதலையை முழுமையாக சாத்தியப்படுத்த வேண்டும் என்பதை தேர்தல் வரைவு அறிக்கையில் கட இறுதியில் கொடுத்துருக்குது. அதே போல் நதிநீர் சிக்கல், நதிநீர் பங்கீடு, இதில் வந்து காவிரி நீ நதிநீர் ஆணையம் செய்ய வேண்டியது, லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி முறை எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும், ஒரு பிரதமர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என அனைத்துக்குமான விளக்கங்களோடு நாம் தமிழர் கட்சி வெளியிட்டிருக்கின்ற ஆட்சி வரைவு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக தெளிவாக கொடுத்திருக்கின்றது. அவசியம் அங்கே போய் பாருங்கள். கூடுதலாக இந்த வேட்புமனு தாக்கல் நிகழ்வு வந்து மிக சிறப்பாக நடந்தது. பல பேர் வந்து பல பேரினுடைய கவனத்தை ஈர்த்தார்கள். பல பேர் வந்து தனக்கு எதிர்த்தளத்தில் நின்று போட்டியிடுகிறவர்களினுடைய சாபத்திற்கும் பாவத்திற்கும் ஆளானார்கள். இன்னும் சொல்லப்போனால் வேட்புமனு தாக்கல் செய்ய போகின்ற போதே வந்து நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வளர்ந்துருச்சா அப்படிங்கிற மாதிரியான பார்வைகளெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. கூடுதலாக இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான இடத்திற்கு, அதாவது சிகை அலங்காரம் செய்வதற்கான ஒரு இடத்துக்கு போனேன். அப்போ அவர் வந்து மிகப்பெரிய அரசியல் அறிவோ எதுவோ இல்லை. அவர் வந்து நான் என்னை போய் பார்த்து உட்கார்ந்த உடனேயுமே, என்னங்க நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, இந்த சின்னம் அறிவிக்கப்பட்டு ஒரே நாளில் ஒரு அடிப்படை, அதாவது பெரிய அரசியல் ஆர்வமற்ற கடைக்கோடியில் ஒரு சலூன் கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபருக்கு போய் அந்த செய்தி சேர்ந்துருச்சு அப்படிங்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. கூடுதலாக இந்த சின்னமானது உலகினுடைய பட்டி தொட்டி எல்லாம் போய் சேர வேண்டிய ஒரு சின்னம். இப்போ நம்ம தலைப்பு ஆரம்பித்த இடத்துக்கு வந்துடுவோம். என்னென்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தனக்கு கிடைத்த மைக் சின்னத்தை காட்டி வேதனை அடைந்தார் அப்படின்னு சொல்லி புதிய தலைமுறை தொலைக்காட்சியானது செய்தியை வெளியிட்டிருக்கு. அது டைட்டிலோட வெளியிட்டிருக்கு. உண்மையிலேயே அது மாதிரி ஒரு நிகழ்ச்சி இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் கன்னியாகுமரியில் தன்னுடைய நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை தொடங்கி இருக்கின்ற இந்த நேரத்தில் நடந்துச்சா என்று முழு நீள அந்த பட அந்த காணொலி பதிவை பார்க்கும் பொழுது அது மாதிரி ஒன்று நடக்கவே இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த ஒலிவாங்கி என்கின்ற அந்த சின்னத்தை காமிச்சு பேசுகிறாரு. பேசுகின்ற போது இந்த ஒலிவாங்கி என்கின்ற இந்த கருவிக்கு வந்து நம்மளால் ஒலிவாங்கி என்று கூட சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குது. தமிழ் மொழியை வந்து அழித்து விட்டார்கள், இதை வந்து மைக்குன்னு சொன்னால் தான் தெரியுது, ஒலிவாங்கின்னு சொன்னால் தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு இனத்தினுடைய மொழியை அழித்து விட்டார்கள் என்று வேதனையை பகிர்ந்து கொண்ட அண்ணன் சீமான் அவர்களினுடைய கருத்தை இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி என்ன பண்ணுதுன்னா, இந்த மைக் சின்னத்தை பார்த்து சீமான் வேதனை அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் என்ன அது சொல்ல வருதுன்னா, சீமானுக்கு இந்த சின்னம் பிடிக்கல, சீமானே இந்த சின்னத்தை பிடிக்காம தான் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு உளவியலை பொதுத்தளத்தில் உருவாக்க வேண்டும் என்று புதிய தலைமுறை நினைக்குது. உண்மையிலேயே பாரிவேந்தவர் அவர்களுக்கு அவர்களுடைய கண்காணிப்புக்கு உட்பட்டு தான் புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய நிர்வாகம் நடக்கிறதா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நாற்பது தொகுதிகளிலும் நிற்கின்ற ஒரு கட்சியையே அதனுடைய வேட்பாளர்களை எல்லாம் இரட்டடிப்பு செய்துவிட்டு மும்முனை போட்டி என்று தன்னுடைய காட்சி ஊடகத்தில் பரப்பிக்கிட்டு இருக்கிற இந்த தொலைக்காட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேதனைப்பட்டதை மட்டும் கொண்டுட்டு வந்து முதல் நிலை செய்தியாக போடுறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்று நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இது தன்னுடைய தொலைக்காட்சியினுடைய காட்சி பதிவுகளில் நாம் தமிழர் கட்சியை ஒரு கட்சியாக கூட சேர்த்து கொள்ளாமல் மும்முனை போட்டி என்று வழிமொழிந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு தவறை செய்யுமா, அதை கொண்டுட்டு போய் மக்கள்கிட்ட வந்து ஒரு வெறுப்பினுடைய யுக்தியாக பரப்பி விடலாம் என்ற கனவு கோட்டையில் இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே அவங்களெல்லாம் நினச்சி நமக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கின்ற அந்த காசு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய தொலைக்காட்சியே வந்துருச்சு அப்படிங்கிறத தாண்டி இதில் வேதனைப்படுறதோ இதில் அல்லது இதில் வந்து வருத்தப்படுறதுக்கோ வேறு எந்த செய்தியும் இல்லை. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நமக்கு கிடைத்திருக்கிற அந்த சின்னத்தை வைத்து மிக உற்சாகமாக தன்னுடைய முதல் நாள் பரப்புரையை தமிழகத்தினுடைய தென்கோடியாக இருக்கின்ற குமரி கண்டத்தினுடைய எச்சமாக இருக்கின்ற தென்முனையிலிருந்து தொடங்கி இருக்கிறார். அந்த அந்த நாளில் அது அவ்வாறு தொடங்கி இருக்கிற நாளில் நாற்பது தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களுடைய வேட்புமனு எந்தவித தயவு தாட்சண்யமும் இன்றி எந்தவித குளறுபடியும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பது வந்து முன்னோர்கள் தென்புலத்தாராக இருக்கின்ற தென்புலத்தில் வாழ்கின்ற நமது குல முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் என்று கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் சீமான் அண்ணன் மிகுந்த மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு இந்த தேர்தல் பரப்புரையை தொடங்கி இருக்கிறார் என்பதை பதிவு செய்து புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சிகள் வேறொரு வழியில் நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு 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 அடையாளத்திற்குள் சிக்க வைக்க முயற்சிக்கலாம் என்பதையும் பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.